என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையா 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல ஒரு வரி கூட விடாம லைன் பை லைனா டிஎன்பிஎஸ்சி தரத்துல ஆன்லைன் டெஸ்டா 10,000 கேள்விகள் முழுக்க முழுக்க ஃப்ரீயா வைக்க போறோம். எப்போ வேணாலும் நீங்க டெஸ்ட் எழுதி பார்க்குற மாதிரி ஒரே இடத்துல வச்சிருக்கோம் இந்த 10,000 கேள்விகள். இன்னைக்கு ரேஞ்சுக்கு ஒரு 1500 கேள்விகள் உங்களுக்கு வச்சாச்சு, நீங்க எழுதி பார்த்துக்கலாம். அது என்ன தலைப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ 6ஆம் வகுப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல குடிமியல் இருக்கும். அதுல இதுல பாருங்களேன், இயல் 1, அதாவது அலகு 1, அலகு 2, பன்முகத்தன்மை அறிவோம், சமத்துவம் அறிதல், இதுல ஒரு 30 கேள்விகள் டெஸ்ட் ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் தேசிய சின்னங்கள்ல ஒரு 30 கேள்வி, அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு 40 கேள்வி, 30 கேள்வி, அதுக்கப்புறம் மக்களாட்சி சாலை பாதுகாப்புல ஒரு 30 கேள்வி, உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும் இதுல வந்து ஒரு 35 கேள்வி, கிட்டத்தட்ட 165 கேள்வி 6th புக்கில் மொத்தம் 7 அலகுகள் இருக்கு. அதை அழகா நம்ம ஒருங்கிணைச்சு வச்சாச்சு. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 7th புக்கில் மொத்தம் எத்தனை அலகுகள் இருக்கு, யூனிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 யூனிட் இருக்கு. 230 கேள்விகள் நம்ம டெஸ்டா வச்சிருக்கோம். சூப்பர். அதுக்கு அடுத்தது இப்போ 8th book எடுத்துக்கிட்டா அதில் வந்து மொத்தம் எத்தனை அலகுகள் இருக்கு யூனிட்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 யூனிட் இருக்குங்க. இதில் 326 கொஸ்டின்ஸ் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டாக ரெடியாக இருக்குது. இப்போ நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். இதில் வந்து நீதித்துறை வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்ற டாபிக்ல 100 கேள்விகள் எடுத்திருக்கோம். அதனால்தான் இந்த புக்கில் மட்டும் 326 கொஸ்டின்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து இதுக்கப்புறம் நீங்கள் புக்கே படிக்க வேணாம், இந்த கேள்வி பார்த்தாவே போதும். அதுக்கு அடுத்ததான் இப்போ 9th book எடுத்துக்கிட்டா அதில் மொத்தம் வந்து பார்த்தோம் ஒரு 6 அலகுகள் இருக்கு. 214 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்தாச்சு. நீங்கள் பார்க்கும்போது 10th புக்கும் ரெடி ஆகிட்டு இருக்கும். ஏன்னா இப்போ ரெடி பண்ணி அட்மின் போட்டுட்டு தான் இருக்காங்க. சரி, நம்ம இவ்வளோ கொஷின்ஸ் வந்துருச்சேன்னு நான் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். பட் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக 10th புக்கும் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். இப்போவே வந்து பார்த்தா ஒரு 1000 கேள்விகள் ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ண போறோம்னா 6th இருந்து 12th வரைக்கும் சமூக அறிவியல், அதாவது 6th இருந்து 10th வரைக்கும் சமூக அறிவியல் புத்தகம் இருக்கும். இதே 11th 12thன்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு தெரியும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரலாறு தனி புக்காக இருக்கும், அதுக்கப்புறம் பொருளாதாரம் தனி புத்தகமாக இருக்கும், அரசியல் அறிவு தனியாக இருக்கும், புவியியல் தனியாக இருக்கும். இதில் சிலபஸில் என்னென்ன தலைப்புகள் படிக்கணுமோ அதை எல்லாமே நாங்கள் ஒரே இந்த பேஜ்லேயே உங்களுக்கு ஃபுல்லாக வைக்க போகிறோம். 10,000 கேள்வி எடுத்து முடிச்சிட்டோம், எழுதியே கொடுத்துட்டாங்க. இதை டைப் பண்ணுறது ஒரு சைடு நடந்துட்டு இருக்கு, ஒருத்தர் ஒரு சைடு வந்து ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் கிட்டத்தட்ட ஒரு 2 அல்லது 3 வாரத்தில் 10,000 கேள்வியுமே இதில் நாங்கள் அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் எப்போ வேணாலும் எழுதி பார்க்குற மாதிரி தான் இந்த டெஸ்ட்டை பிளான் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஏன்னா 1000 கேள்வி 1500 கேள்வி போட்டதுக்கு அப்புறம் தான் நான் அந்த வீடியோவே போடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டெஸ்ட்டு பிளானாக கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா இதில் நிறைய கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. என்ன பிரச்சனைன்னா 10,000 கேள்வி ஒரு நாளைக்கு 100 கேள்வின்னா கூட நம்ம வந்து 100 நாளைக்கு கொண்டு போகலாம். ஆனால் குரூப் 2க்கு 100 நாள் கிடையாது. இப்போ நீங்கள் குரூப் 2 படிக்கிறேன் சார் அப்படின்றவங்க ஒரு நாளைக்கு 200 கேள்வி அடித்து பார்க்கணும். 200 கேள்வி அடித்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாளில் முடிச்சிடலாம், கரெக்டாக இருக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணோம், நம்ம தனியாக ஒரு டெலிகிராம் குரூப்பை ஓப்பன் பண்ணி அதில் நாளைக்கு என்னென்ன படிக்கணும் 200 கேள்விக்கு அந்த டாபிக்ஸ் கொடுத்து அதுக்கு நோட்ஸ் கொடுத்து அப்படியே உங்களை எழுதி வைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அதனால தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ஜிகேக்குன்னு தனி டெலிகிராம் குரூப்பே ஓப்பன் பண்ணியிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Gk Test Telegram அப்படின்னு இருக்கும். Gk Test Telegram அப்படின்னு ஒரு குரூப் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, எனக்கு அதில் ஜாயின் பண்ண தெரியலன்னா ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணியும் கேட்டுக்கலாம். நம்பர் வந்து 944243 9442430457. இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க, உங்கள் டீட்டெயில் நான் சொல்லிடுறேன். சூப்பர்ப்பா. சரி, இந்த டெஸ்ட்டெல்லாம் எப்படி சார் எழுதி பார்க்கறது? நான் டெலிகிராம் குரூப்லாம் ஆட் ஆகல, நான் தான் லிங்க் கொடுத்துட்டீங்களே, இப்படி நான் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கிறேன், எப்படி எழுதலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் தான் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இப்போ சொன்னேன் இல்லையா Gk Test Telegram, அது வந்து முழுக்க முழுக்க ஜிகேக்கு. இல்லை நான் தமிழ் மேக்ஸ்லாம் பார்க்கணும்னா அதுக்கு வந்து ஒரு 2 லிங்க் கொடுத்துருப்பேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சூப்பர்ப்பா, ரைட்டு. இப்போ இதில் வந்து நம்ம ஸ்டாப்ஸ்லாம் போட்டு ஒரு டீமாக ஒர்க் அவுட் பண்ணுறதால உங்களால் ஏதாவது நிதி உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தங்களால் முடிந்த உதவி செய்யலான்னு இங்கே கொடுத்துருப்பேன். ஜஸ்ட் இது ஒரு உண்டியல் தான், உங்களுக்கு தான் கேட்கல. சப்போஸ் பரவாயில்லப்பா செய்கிறேன், இந்தா ஒரு 100 ரூபா வச்சுக்கின்னா அதை நம்ம ஸ்டாஃபுக்கு சேலரியாக கொடுக்கறதுக்கோ இல்லை நெட் பேக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கோ லேப்டாப் மெயின்டெனன்ஸு வெப்சைட் மெயின்டெனன்ஸுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், உங்களை வற்புறுத்தலை, சரி கொடுக்கலாம். இப்போ கோயிலில் போனீங்கன்னா ஒரு உண்டியல் இருக்கும், உண்டியலில் வந்து உங்கள் விருப்பம் தான், நீங்கள் போட்டாலும் போடலாம், போடாமல் விட்டுலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். சரிப்பா, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா என்ன எழுதியிருக்குன்னா Group 2 GK Online test group 2 GK online test அப்படின்னே கொடுத்துருப்பது வரைக்கும் பார்த்தீங்களா, இதே மாதிரி இருக்கும். சப்போஸ் சிலருக்கு வந்து டெலிகிராம் குரூப் கீழே ஒன்றும் காட்டாது, வேறு வீடியோலாம் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அந்த டெலிகிராம் குரூப் கீழவே மோர் அப்படின்னு எழுதியிருக்கோம், அதை கை வைங்க. கை வச்சிங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன போட்டிருக்கோமோ எல்லாத்தையும் காட்டும். அதில் கொஞ்சம் நகர்ந்து வந்தீங்கன்னா Group 2 GK online test அப்படின்னு இருக்கும். அந்த லிங்கை கை வச்சிங்கன்னா இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, இந்த வெப்சைட்டுக்கு வந்துடுங்க. இதில் இங்கே பாருங்கள், நாங்கள் தெளிவாக இப்போ சிக்ஸ்த்து புக்கா, சிக்ஸ்த்து சோசியல் சயின்ஸில் குடிமியல்ல 165 கேள்வி. இப்போ இதே மாதிரி வரலாறு, பொருளாதாரம், புவியியல் தனித்தனியாக பிரித்து கொடுப்போம். சரிங்களா? ஸோ எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும். நம்ம முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு முடிச்சிடலாமே, அதில் கொஷின்ஸும் அதிகமாக கேட்பாங்க, ஈஸியாக படித்து முடிச்சிடலாம் தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், குடிமியல் எடுத்திருக்கோம். இப்போதைக்கு 10th book வரைக்கும் முடிச்சிட்டோம். கூடிய சீக்கிரம் 11th 12th இதை ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ முதல்ல இந்திய அரசியலமைப்பு முடிச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸோ அல்லது வரலாறோ அது அப்புறம் அப்படியே பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது இதில் ஐடியா இருந்தால் அதையும் சொல்லுங்கள், நம்ம அதே மாதிரி டெஸ்ட் பிளானை கொண்டு போயிடலாம். நாங்கள் லைன் பை லைன் நோட்ஸும் கொடுத்துட்டு தான் டெஸ்ட் வைக்க போகிறோம். சரிங்களா? பட் இதில் டெஸ்ட் லிங்க் இருக்குது இப்பயே. ஓகேங்களா? சரிப்பா, இது எப்படி எழுதுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு அலகு 1 2 பன்முகத்தன்மை அறிவோம் சமத்துவம் பெறுதல்னு இருக்கு இல்லையா, 30 கேள்வி, அதை கை வைங்க. அந்த லைனை கை வைங்க. ஜஸ்ட்டு அந்த லைனை கை வச்சிங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போயிடும். சரிங்களா? ஸோ இங்கே வந்துட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், அப்படியே கொஞ்சம் என்னுடைய இது வந்து நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, அதனால ரொம்ப இதுவாக இருக்கும். சரிங்களா? சரி, உங்களுக்கு வந்து ஸ்பீடாக இருந்தால் ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஷின் காட்ட ஆரம்பிச்சிருங்க. ஜஸ்ட் இது ரொம்ப ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான். நீங்கள் 10,000 கேள்வியுமே இப்படி தான் கொடுக்க போகிறேன். கொஷின் படிக்கிறீங்க, ஆன்சர் அடுத்த செகண்டே பார்க்குறீங்க. எப்படின்னா அம்பேத்கர் பற்றிய கூற்றில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு ஆப்ஷன் சி 1917 கொல்கத்தா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை நான் கை வைக்கிறேன், தப்பு பான்னு பாருங்க. இப்போ நான் ஆப்ஷன் சி கை வச்சுன்னா கரெக்டாக இருந்தால் க்ரீனில் ஹைலைட் பண்ணிட்டு well done you are correct அப்படின்ற ஒரு மெசேஜும் வந்துடும். நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இப்போ அடுத்த கேள்வி காட்டும். அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவில் இருந்த இனவெறியை முடிவு கட்டியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம தோராம ஆப்ஷன் ஏ காந்தி அப்படின்னு கை வைப்போம். ஸோ இப்போ பாருங்க, ஆப்ஷன் ஏ கை வச்சேன் காந்தி, அது தவறு. தவறுனா ரெட்ல ஹைலைட் பண்ணிடும். அப்போ எது சரி? இப்போ ஆப்ஷன் ஏ தவறு ரெட்ல சொல்லிடுச்சு.
அதுக்கு எது சரின்னா ஆப்ஷன் டி நெல்சன் மண்டேலா, அதுக்கு கிரீன் கலர்ல ஹைலைட் பண்ணியிருக்கு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? கரெக்டாக இருந்தால் கிரீன்ல மட்டும் தான் காட்டும், தப்பா இருந்தா ரெட்ல காட்டிட்டு அதுக்கு எது சரியோ அதை கிரீன்ல காட்டியிருக்கும். சூப்பர். இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துக்கிட்டு நீங்க அப்படியே கொஸ்டின் அடிச்சு பார்த்துக்கிட்டே போயிடலாம். நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த 10,000 கேள்வி முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக தான் கொடுக்க பார்க்குறோம். நான் மறுபடியும் நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க, கொஸ்டின்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? இதில் என்ன தவறு நான் ஏற்படும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் பாருங்க. ஆப்ஷன் மாறிடும். உதாரணத்துக்கு ஆப்ஷன் ஏ கரெக்டு, ஆப்ஷன் பியாக இருக்கும். சரிங்களா? இதில் என்ன ரீசன் சொல்லிடுறேன். கொஸ்டின் வந்து எழுதி கொடுக்குற ஒருத்தர், அதை டைப் பண்ணுறவங்க ஒருத்தர், அதை ப்ரோக்ராம் பண்ணுறவங்க ஒருத்தர், 3 கை மாறி என்கிட்ட வருது. இதில் கண்டிப்பாக ஹியூமன் எரர் கண்டிப்பாக ஏற்படும். எல்லா கொஸ்டின்லாம் வராது. உடனே நீங்கள் ஒரு 2 கொஸ்டின் தப்பாக இருக்குன்னா மொதல் டெஸ்ட்டுமே தப்பு, இது வேஸ்ட்டு அப்படின்லாம் பொருளை கலப்பாதீங்க. தவறுனா கொஞ்சம் எனக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுறங்க, நாங்கள் மாற்றிடுறோம். முடிஞ்ச அளவுக்கு செக் பண்ணுறோம். ஏன்னா ஒரு 2-3 வாரத்தில் ஒரு 10,000 கேள்விகள் டெஸ்ட் கொடுக்கணும்னா அது எவ்வளோ பேக்ரவுண்ட் ஒர்க் இருக்குன்னு நீங்கள் யோசித்து பாருங்கள். அதனால் நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட்டு கரெக்டாக தான் கொடுக்க பார்க்குறோம். கொஷின் பர்ஃபெக்டாக இருக்கும். ஆப்ஷன் மேபி மாறி இருந்தா எங்களுக்கு சொல்லுங்க, நாங்கள் மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறேன். புரிஞ்சிருச்சா? தெளிவா? சூப்பர்பா, ரைட்டு. எல்லாம் தெளிவாக புரிஞ்சிச்சுங்களா? ரைட்டுப்பா. ஸோ இதில் என்ன பண்ணுங்க, நான் மறுபடியும் சொல்லிட்டேன். நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் GK Test Telegram அப்படின்னு ஒரு குரூப் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிடுங்க. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் எப்படி டெஸ்ட்டு மூவ் பண்ணலாம், அதுக்கான நோட்ஸ் எல்லாமே ஜிகே பற்றி அதுலேயே நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ மெயின் குரூப்பில் வந்து பார்த்தா இதில் அதை டிஸ்கஷன் பண்ணணும்னு வச்சுங்க. இப்போது 200 கேள்வி ஒரு நாளைக்கு பிளான் வைக்கிறோன்னா நம்ம தமிழ் வந்து அதே மாதிரி டெஸ்ட் கொடுப்போம், மேத்ஸ் கொடுப்போம், எல்லாத்தையும் கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால தான் ஜிகேக்கு தனியாக கொடுத்துருக்கேன். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.